பணம், பேர், புகழ் வேண்டும் என நினைத்தால் வாழ்க்கையில் தோற்று போவீர்கள். எளியவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று நினையுங்கள். வாழ்வில் வெற்றி பெறுவீர்கள். சர்வதேச யோகா தினத்தில் கல்லூரி மாணவர்கள் முன்பு முன்னாள் தலைமை செயலர் இறையன்பு பேச்சு.
இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய திரு சத்யா அவர்களே, அவருடைய துணைவியார் திருமதி யசோதா சத்யா அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற திரு பாலம் கல்யாண சுந்தரம் அவர்களே,
கூடத்து உலா நலன், கோயிலிலும் உலா நலன், அவன் வேடத்து உலா நலன், வேட்கை விட்டார் நெஞ்சில், வேட்கை விட்டாருடைய நெஞ்சத்தில் நெஞ்சில் மூடத்து உளே நின்று முத்தி தந்தானே. எவன் ஒருவன் வேஷம் போடாமல் வாழ்கிறானோ
அவனுடைய உள்ளத்தில் இருந்து அவன் ஞானத்தை தருகிறான் என்று குறிப்பிடுகிறார்.
அந்த முக்தியை அடைவதற்கு நீங்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? மிக எளிதாக வள்ளலார் குறிப்பிட்டார். அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே என்று குறிப்பிடுகிறார். அன்பு ஒன்று போதும் இந்த உலகத்தில் அனைவரையுமே கரைத்து விடுகிற ஒன்று அன்புதான். இந்த உலகத்தில் எந்த சண்டையும் சச்சரவும் இல்லாமல், பிரிவும் பேதமும் இல்லாமல், வேறுபாடுகள் இல்லாமல் மனிதர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால்
அன்பு ஒன்றுதான்.
அதைத்தான் திருமூலர் அன்றே சொன்னார். அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பும் சிவமும் ஒன்றென்று அறியார். அன்பும் சிவமும் ஒன்று என்று அறிந்தவர்கள் அன்பின் உருவாக அமர்ந்திருப்பார்கள், சிவமாக ஆகிவிடுவார்கள் என்று கூறினார். அதை நீங்கள் எளிய மக்களுக்கு உங்களால் முடிந்து உதவியை செய்யுங்கள். நீங்கள் எல்லாம் எளியவர்கள், கல்லூரியிலே படிக்கிறீர்கள். நீங்கள் ஒரு பணியிலே இருந்து கொண்டு எல்லோருக்கும் செய்வதைப் போல செய்ய முடியாது. ஆனால் இப்போதே உங்கள் வாழ்க்கை எளியவர்களுக்காக இருக்க வேண்டும் என்று நினையுங்கள். அதுபோல் நான் இந்திய ஆட்சி பணி தேர்வு எழுத வருகிற மாணவர்களிடம் சொல்லுவேன், நீங்கள் வெற்றி பெற விரும்பினால் பணம் வேண்டும் புகழ் வேண்டும் என்பதற்காக எழுதினால் தோற்று போவீர்கள். உண்மையிலேயே நான் எளிய மனிதர்களுக்கு உதவுவதற்கு இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்வேன் என்ற எண்ணங்கள் அது நிறைவேறிவிடும் என்று நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் நடமாடும் கோயில், நம்பவர்க்கு ஒன்று ஈவதை உங்கள் வாழ்க்கையின் லட்சியமாக வைத்துக் கொள்ளுங்கள். இறைமைக்கு எது முக்கியம், எந்த மொழி முக்கியம் என்கிற சச்சரவே தேவையில்லை என்று திருமூலர் சொல்கிறார். எந்த மொழியிலே பேசினால் இறைவன் புரிந்து கொள்வார் என்கிறது அந்த சண்டை தேவையில்லை என்பதால் அவர் சொல்லுகிறார், கத்ததும் வேண்டாம் கருத்தறிந்து ஆறினார், சத்தமும் வேண்டாம் சமாதியை கூறினார், சுத்தமும் வேண்டாம் துருக்கற்று நிற்றலார், சித்தமும் வேண்டாம் செயலற்று இருக்கிலே என்று குறிப்பிட்டார். வள்ளலார் சொன்னார், இந்த சாதி மத சண்டைகள் இவற்றால் நாம் நம்முடைய நேரத்தை இழந்து விடுகிறோம் என்று குறிப்பிட்டார். சாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே, சாத்திர சந்தடியிலே, கோத்திர சண்டையிலே, ஆதியிலே அபிமான தலைகின்ற உலகீர் அலைந்து அலைந்து நீர் வீணே அழிதல் அழகலவே என்று குறிப்பிட்டார். இதற்காக அடித்துக் கொண்டு உங்கள் வாழ்க்கையை வீணாக்கிக் கொள்ளப் போகிறீர்களா? திருமூலர் அன்றே சொன்னார். அவர் சொன்னார், சமய மண்ணும் சமயமல மண்ணும் மூடர், மயக்கும் மது உண்ணும் மாமூடர் தேரார் என்று சொன்னார். மயக்க சமய மலம் உண்ணும் மூடார், மயக்கும் மது உண்ணும் மாமூடர் தேரார் என்று குறிப்பிடுகிறார். அதனுடைய பொருள் என்னவென்றால், அதுவும் ஒரு மது மயக்கம் தான். அந்த மயக்கத்திலே இருக்கிறவர்கள் மூடர்களாகத்தான் இருப்பார்கள் என்று சொன்னார். இன்றைய தேவை நாம் பேதங்களை மறந்து, பிரிவினைகளை மறந்து மனிதர்களை நேசிப்பதுதான். அதுதான் திருமூலர் சொன்ன வழி. இந்த யோகாவிலே இன்று நீங்கள் பல உடற்பயிற்சிகளை செய்வீர்கள். இந்த உடற்பயிற்சிகளை செய்வதனுடைய நோக்கம் என்ன என்பதை பற்றி ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்களிடம் கேட்டபோது, இது ஒரு நல்ல உடற்பயிற்சி என்று குறிப்பிட்டார். இதற்கும் ஆன்மீகத்திற்கும் என்ன தொடர்பு என்று கேட்டபோது, இது உடலை நெறியாக வைத்துக் கொள்ளக்கூடியது என்று அவர் குறிப்பிட்டார். உடலை நெறியாக வைத்துக் கொண்டால்தான் உடம்பால் அழியின் உயிரால் அழிவார் என்பது அங்கே நிறைவேற முடியும். நீங்கள் உடலை நெறியாக வைத்துக் கொள்வதன் மூலம் மனத்தை நெறியாக வைத்துக் கொள்ளலாம், உங்கள் நடத்தையை நெறியாக வைத்துக் கொள்ளலாம், உங்கள் பண்பாட்டை நெறியாக வைத்துக் கொள்ளலாம், மற்றவர்களோடு பழகுவதை நெறியாக வைத்துக் கொள்ளலாம். அதற்கு இது ஒரு பாலமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. எனவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அன்பு செலுத்துவதை மட்டும் மேற்கொள்ளுங்கள். அதுவே ஆன்மீகத்தின் உயர்ந்த படியாக இருக்கும். எந்த பிரிவினையும் இல்லாமல் எல்லா மனிதர்களையும் நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் திருமூலர் சொன்ன வழி. அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார் என்பதை மனத்தில் வைத்துக் கொண்டு அன்பே சிவமாய் நீங்கள் அமர்ந்திருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன்.